அகல்யா, ஏன் இதுவரை வரவில்லை? நான் இவ்வளவு கோபமாக கத்தியிருக்க வேண்டாம். நிழல் போல் இருப்பவள், என்னையே தொடர்பவள், என் அசைவை புரிந்து கொண்டு காரியம் செய்பவள், எனக்கு பின் தூங்கி முன் எழுபவள், இல்லறப் பணிகளை செவ்வன செய்து என் மனம் குளிர நடப்பவள் இப்போது எங்கு சென்றாள்? சிறிது சப்தமாக பெயரை உச்சரித்ததற்காகவா உள்ளே சென்று இதுவரை வராமல் இருக்கிறாள்? ஒருவேளை இந்திரன் மாயமாக வந்து கடத்திச் சென்றிருப்பானோ? ஆம், இருக்கும். நேரம் பார்த்து அந்த வஞ்சகன், பெண் பித்தன், வரம்பு மீறுபவன் நெறிமுறைகளை உடைத்தெறிந்து கவர்ந்து சென்றிருப்பானோ? ஆம். அகல்யா, என்ன இது கையில் பூமாலை? நான் பூஜிக்கும் இறைவனுக்கா? காலை நேர பூஜைதான் முடிந்து விட்டதே, இனி மாலை நேர பூஜைதானே? அதற்கு மாலையை இப்போதே தொடுத்து விட்டாயா? புரியவில்லையே. அகல்யா, ஏன் இந்த மந்திர கயிற்றுக்கு மாலை போடுகிறாய்?
என் செய்கை உங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். ஆனால் அது பைத்தியக்காரத்தனம் அல்ல, பக்தி. முப்பெரும் தெய்வங்களை தொழுவது என் வழக்கம்.
முப்பெரும் தெய்வங்களை தொழுவதுதானே நம் கடமை.
என் முப்பெரும் தெய்வங்கள் நீங்கள் நினைக்கும் தெய்வங்கள் அல்ல.
இல்லையா? பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள்தானே முப்பெரும் மூர்த்திகள்.
அது உங்களுக்கு, எனக்கல்ல.
பூமியில் பிறந்த ஜீவன்களில் நீ மட்டும் விதிவிலக்கா? கோடான கோடி ஜீவன்களில் நீயும் ஒருத்திதானே?
நானும் ஒருத்திதான், மறுக்கவில்லையே.
மறுக்கவில்லை என்கிறாய். ஆனால் உங்கள் மும்மூர்த்திகள் வேறு, எங்கள் மும்மூர்த்திகள் வேறு என்று சொல்கிறாயே.
உண்மையை சொல்கிறேன், உள்ளத்தில் உள்ளதை சொல்கிறேன்.
இப்பொழுது புரிந்து கொள்ளும் நிலையில் நான் இல்லை.
இந்திரன் என்னை தூக்கிக் கொண்டு போயிருப்பான் என்று நீங்கள் துடித்துப் போயிருப்பீர்கள் அல்லவா?
ஆமாம், அது உனக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களுக்கு மாலையிட்டதிலிருந்து நீங்கள் மனதில் நினைப்பதெல்லாம் எனக்கு தெரியும்.
அதுதான் எப்படி என்று கேட்கிறேன்.
உங்களை நான் மனதார விரும்பி மாலையிட்டதிலிருந்து உங்களில் பாதியாகிவிட்டேன். உடலும் உயிரும் போல.
யார் உயிர், யார் உடல்?
இதென்ன கேள்வி? நீங்கள் உயிர், நான் உடல்.
ஆஹா, எவ்வளவு தெளிவுடன் அறிவுடன் பேசுகிறாள் என் அகல்யா.
கணவன் மனைவிக்குள் அன்பு இருக்க வேண்டும், பாராட்டுக்கள் தேவையில்லை.
ஆக நான் மனதில் நினைப்பதெல்லாம் உனக்கு தெரிகிறது. ஆனால் உன் மும்மூர்த்திகள் யார் என்றுதான் எனக்கு தெரியவில்லை.
நான் சொல்லுகிறேன் ஏன் தெரியவில்லை என்று. நீங்கள் என்னை நம்பவில்லை. உங்களை குற்றம் சொல்கிறேன் என்று தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் அடிமனதில் ஆழ்மனதில் அச்சம் இருக்கிறது. நீங்கள் மறைக்கிறீர்கள். எனக்கு அது தெரியும்.
எனக்கு அச்சம் எதுவும் இல்லை.
அப்படியா? பின் ஏன் எனக்காக தியானம் செய்து மந்திர சக்தி மிக்க கயிற்றை உருவாக்கினீர்கள்? தாங்கள் பதில் கூற மாட்டீர் என்று அறிவேன். தாங்களும் தேவர்களும் தொழும் மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். என் மும்மூர்த்திகளில் பிரம்மா இல்லை.
அப்படியானால் இருமூர்த்திகள் தானே?
எனக்கு என் கணவராகிய நீங்கள் விஷ்ணு, சிவன் என்று மும்மூர்த்திகள்.
அகல்யா, என்னை பிரம்மாவிற்கு சரிசமமாக சொல்லாதே. அவர் படைக்கும் கடவுள், மும்மூர்த்திகளில் ஒருவர்.
எனக்கு அந்த மூர்த்தியை விட இந்த முனிவர்தான் உயர்ந்தவர்.
இல்லை, நிச்சயமாக இல்லை. உன்னை மணக்க வேண்டும் என்ற ஆவலில் கன்று போட்டுக் கொண்டிருந்த ஒரு கோமாதாவை பிரம்மலோகத்திற்கு கொண்டு சென்ற பாவி நான்.
இல்லை, நீங்கள் பாவி இல்லை. உங்களை அதை செய்யச் சொன்ன பிரம்மதேவர் தான் பாவி.
அபச்சாரம், அபச்சாரம்! இது தெய்வ நிந்தனையாகும்.
என் தெய்வமே நீங்கள்தான். உங்களுடன் இருக்கும் பொழுது எந்த இந்திரனும் பிரம்மாவும் என்னை எதுவும் செய்துவிட முடியாது.
அகல்யா, என் மனைவி அகல்யா கிடைத்தற்கரிய பேறு பெற்றவள். ஆனால் நான்
நாராயண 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 நாராயண.
எனக்கு வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்த நாரத மகரிஷிக்கு கௌதம முனிவரின் மனையாள் அகல்யை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், என்ன இந்த இரவு நேரத்தில் திடீரென்று?
சொல்கிறேன் மகளே, சொல்கிறேன்.
மகரிஷி வாருங்கள், அமருங்கள்.
நாராயண நாராயண.
அகலிகை, கௌதம மகரிஷி எங்கே?
யாகப்பொருள் சேர்க்க வெளியே சென்றுள்ளார்.
அப்படியா? வந்து
என்ன மகரிஷி, ஏதோ சொல்ல வந்தீர்கள், சொல்லாமல்?
ஒன்றுமில்லை அம்மா.
விஷயம் ஏதோ இருக்கிறது, ஆனால் சொல்ல தயங்குகிறீர்கள்.
தயங்கவில்லை. சொன்னால் நீ தாங்கிக் கொள்வாயா?
தாங்கிக் கொள்ள முடியாத பேரிடை செய்தியா?
பேரிடி செய்தி இல்லை, மனதிற்கு வருத்தம் தரும் செய்தி.
சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிவிடுங்கள் நாரதரே. திருமணத்திற்கு முன்பு எனது தோழிகள் அனைவரும் இந்த முனிவரை திருமணம் செய்து கொள்ளாதே, அதனால் இந்திரன் ஏமாற்றம் அடைவான், எதற்கும் துணிந்து எதையும் செய்வான், இதனால் உன்னை மணக்கப் போகும் கௌதமருக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை, உனக்கு தான் பிரச்சனைகள் என்று கூறி பயமுறுத்தினார்கள். அதை கேட்டே பயமும் கவலையும் அடையாத நான் தாங்கள் சொல்ல போகும் செய்தியை கேட்டா வருத்தப்பட போகிறேன்.
உன் உயிர் தோழிகள் அப்படியா சொன்னார்கள்? அவர்கள் சொன்னதில் உண்மை இல்லாமல் இருக்குமா? உன் நன்மைக்குத்தானே சொன்னார்கள்.
உண்மைதான். ஆனால் என் பூசனைக்குரிய கௌதமரை பற்றி என் தோழிகளுக்கு என்ன தெரியும்? கன்று போடும் நிலையில் இருக்கும் ஒரு பசுவை தன் தவ வலிமையால் பிரம்மலோகத்திற்கு கொண்டு சென்றவர் அவர். அவருடைய மகிமை என்ன, வலிமை என்ன என்பதை பற்றி அவர்கள் அறிய மாட்டார்கள்.
ஆமாம் ஆமாம், கௌதம மகரிஷிக்கு மகிமையும் அதிகம், வலிமையும் அதிகம். வரம்பு மீறாத வாழ்க்கை வாழ்ந்ததால் தேக வலிமை, மந்திர சக்தி, தவயோக சித்தி, எப்பேற்பட்ட மகானவர். ஆமாம், கையில் என்னம்மா கருப்பு கயிறு?
என் கணவர் தவம் செய்து எனக்காக உருவாக்கிய பாதுகாப்பு கயிறு.
<laughs> உனக்கு இது போன்ற நம்பிக்கையெல்லாம் உண்டா?
எனக்கு சத்தியத்தின் மீதும் சலனப்படாமல் என்னை காக்கும் என் மனசாட்சியின் மீதும் தான் நம்பிக்கை.
அப்படியானால் கௌதமர் மீது
அவர் மீது பக்தி.
பக்தி மட்டும்தானா?
தெய்வத்தை விட மாலையிட்ட மணாளன் உயர்ந்தவர் அல்லவா என் போன்ற இல்லறம் நடத்தும் பெண்களுக்கு?
நாராயண நாராயண. உண்மை உண்மை. ஆமாம், இந்த மந்திர கயிறு எதற்கு?
அவருக்கு அவர் மீதே அச்சம்.
கௌதம மாமுனிவருக்கா அச்சம்? காரணமில்லாமல் இருக்காதே. அகலிகை, என் தந்தை பிரம்மதேவர் உன்னை மணக்க ஒரு நிபந்தனை விதித்தாரல்லவா? அதற்காக கௌதமர் கன்று போடும் நிலையில் இருக்கும் ஒரு பசுவை என் தந்தை முன் நிறுத்தினாரல்லவா? அந்த பசுவை இன்று நான் பார்க்க நேர்ந்தது. அது ஈன்ற குட்டி தாயிடம் பால் குடித்துக் கொண்டிருந்தது.
அப்படியா? அந்த பசுவும் அது ஈன்ற கன்று குட்டியும் சுகமாக உள்ளதா?
சுகமாக உள்ளது. கௌதமர் அதை பிரம்மலோகம் கொண்டு வரும் பொழுது புழுவாய் துடித்ததாம்.
சொல்லன்னா துயரமடைந்ததாம். தான் ஈன்று கொண்டிருக்கும் குட்டிக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்று துடித்ததாம். அப்பொழுது அகலிகையின் காரணத்தால் தான் தனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது என்று கௌதமருக்கும் உனக்கும் சாபமிட்டதாம்.
மாமுனிவரே, அந்த கோமாதா எனக்கு சாபமிட்டதா? என்னை சபித்ததா?
பதறாதே, சபித்த சில நொடிகளில் மனம் மாறி உயிரோடு பிரம்மலோகம் சென்று பிரம்ம தரிசனம் கண்டு பூலோகம் திரும்பியது அவர்களால் தானே என்று மனம் மகிழ்ந்து இந்த நிலைக்கு காரணமான இருவர் புகழும் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் குல முன்னோரான காமதேனுவை வேண்டிக் கொண்டதாம். அதனால் எந்த வேதனை நிகழ்ந்தாலும் அதற்கு ஒரு முடிவு காலம் உண்டு. அதை சொல்லத்தான் நான் இங்கு வந்தேன். அகல்யை, நீ எதையும் தாங்கிக் கொள்ள வேண்டும்.
நாரத மகரிஷியே, நீங்கள் சொன்னதிலிருந்து ஏதோ நடக்கப் போகிறது என்று தெரிகிறது. ஆனால் அது என்னவென்றுதான் தெரியவில்லை.
<laughs> நடக்கப் போவதை நாம் அறிந்து கொண்டால் நாராயண நாமத்தை நாம் உச்சரிப்போமா? நாராயண நாராயண நாராயண.
குருதேவா, அகல்யை கல்லாக மாறியது அவளுடைய கணவனின் சாபத்தால் தானே?
ஆமாம் ஆமாம், எப்படியாவது அகலியை அடைந்தே தீர வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு இருந்த இந்திரன் ஒரு நாள் இரவு நடு சாமத்தில் கௌதமரின் ஆசிரமத்துக்கு வந்தான்.
நடு சாமத்திலா? என்னே தேவனவன். பிறகு?
வந்தவன் கௌதமரும் அகலியும் படுத்திருக்கும் போது ஆசிரம வாசலில் தூங்கிக் கொண்டிருந்த சேவலை தன் சக்தியால் உசுப்பி விட்டு அதை கூவும்படி செய்தான். சேவல் கூவியதை கேட்ட கௌதமர் எழுந்து பார்த்தார். அகல்யை தூங்கிக் கொண்டிருந்தாள். தனக்கு பின்படுத்து முன்னால் எழும் அகல்யை தூங்குவதைக் கண்ட கௌதமர் விடியவில்லையோ என்று நினைத்து மீண்டும் படுக்க முயல சேவல் மீண்டும் கூவ கௌதமர் தமது உடைகளை எடுத்துக்கொண்டு நீராட ஆற்றுக்குச் சென்றார். அவர் போனதைக் கண்ட இந்திரன், இதுதான் தக்க தருணம் அகல்யோடு உறவாட என ஆசிரமத்துக்குள் நுழைந்து விட்டான்.
பாவி இந்திரன் பெண்ணாசையால் பெரிய தவறு செய்து விட்டான்.
அது மட்டுமா, உள்ளே அகலியை தன்னை கண்டு சாபமிட்டால் அது பலித்து விடுமோ என்றெண்ணி தமது உருவத்தை கௌதம முனிவராக மாற்றிக்கொண்டான்.
கொடியவன் கொலை செய்வதிலும் கொடுமையான செயல் புரிய உருவத்தையே மாற்றிக்கொண்டானா?
அகலியை படுத்திருக்கும் இடமருகே சென்றவன் அவளை தனது நடுங்கும் கரங்களால் தொட ஸ்பரிசம் பட்டவுடன் விழித்து கொண்ட அகலி தன் முன்னே இருப்பது இந்திரன் என்பதை புரிந்து கொண்டு அவனை வார்த்தைகளால் சாட அவன் விழிக்க கௌதமர் அப்போது உள்ளே வந்தார். தனது உருவத்தில் இந்திரன் வந்துள்ளதை அறிந்து விசாரிக்காமல் தன் மனைவி தனக்கு துரோகம் செய்துவிட்டாள் என்றெண்ணி நீ கல்லாக இருக்க கடவது என்று சாபம் கொடுத்து விட்டார்.
தவறேதும் செய்யாத அந்த உத்தமிக்கு சாபமா?
கொடிய காமுகன் இந்திரனுக்கு அவர் சாபம் கொடுக்கவில்லையா?
கொடுத்தார். சொல்ல நா கூசும் சாபம் அது. அதை பிறகொரு முறை கூறுகிறேன்.
தாங்கள் சொல்ல நாக்கூசும் அந்த சாபத்தை பற்றி எங்கள் காதுகள் கேட்கவும் விரும்பவில்லை குருதேவா.
உத்தம சீடர்களே, நேரம் அதிகமாகிவிட்டது. வாருங்கள், உணவருந்து செல்லலாம்.
என்ன ஒரு அறியாமை! வேதங்கள் படித்தவர், சாஸ்திரங்கள் படித்தவர், தவ வலிமை பெற்றவர் அகல்யை சொன்னது போல் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு விசாரிக்காமல் சாபம் கொடுத்து தன்னையே சங்கடத்துக்குள்ளாக்கி கொண்டாரே.
இப்படித்தான் பல பெரியோர்கள் சிந்தனை செய்யாமல் செய்த பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன.
உண்மை, அது விதி என்ற காலத்தின் கட்டாயம்.
அகல்யைக்கு சாப விமோச்சனம் கிடைத்து மீண்டும் கௌதமருடன் வாழ்ந்தாளா?
தசரத மன்னரிடம் விசுவாமித்திர மகரிஷி தான் நடத்தப் போகும் வேள்வியை சில அரக்கர்கள் நடத்த விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பதாகவும், அந்த அரக்கரிடமிருந்து வேள்வி நடத்த எந்த பங்கமும் ஏற்படாமல் பாதுகாக்க ராமனை என்னுடன் அனுப்பு என்று தசரத சக்கரவர்த்தியிடம் கேட்டார். மகனுக்கு அந்த சக்தி உள்ளதா என்பதை அறியாத தசரத மன்னர் ராமனை அனுப்ப முதலில் மறுத்தார். குருதேவர் வசிஷ்டர் கூறிய அறிவுரையை ஏற்று ராமனை விஸ்வாமித்திரருடன் அனுப்பினார். விஸ்வாமித்திரர் வழிகாட்ட ராமலட்சுமணர் பின்தொடர்ந்தனர். போகும் வழியிலே கல்லாயிருந்த அகல்யை மீது ராமனின் பாதம் பட பவித்திரமான பத்தினி அகல்யை சுயஉருவம் பெற்று எழுந்து சாப விமோச்சனம் தந்த ராமரை வணங்கினாள். கௌதமர் தோன்றி அகலியை கரம் பற்றி உடன் அழைத்துச் சென்றார். இனிய வாழ்க்கை ஆரம்பமாயிற்று.
குருதேவா, தங்கள் காவிய நாயகன் ஸ்ரீராமன் ஒரு பத்தினிக்கு சாப விமோச்சனம் தந்தார்.
நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பது எனக்கு புரிகிறது. அதுதான் விதி என்ற காலத்தின் கட்டாயம். கைகேயி ராமனின் மேல் மாறாத பாசம் கொண்டவள். ஆனால் அவள் கேட்ட வரத்தால் ராமன் 14 வருடங்கள் வனவாசம் மேற்கொண்டானே, அதுவும் விதியின் செயலே.
தாங்கள் சொல்வதை பார்த்தால் கைகேயி மனமறிந்து தன் மகனுக்காக ராமரை வனவாசம் போகச் சொல்லவில்லை என்பது போல் தெரிகிறதே.
விவரமாக கூறினால் தானே எங்களுக்கும் விளங்கும்.
கூறுகிறேன் கேளுங்கள். தர்மாங்கதர் என்ற ஒரு முனிவர் இருந்தார். தவங்கள் பல செய்து வரங்கள் பெற்றவர். அவர் வாழ்ந்த காட்டின் அருகே ஒரு குடிசையில் ஒரு வேதியர் வாழ்ந்தார். மிகவும் பொறுமையான குணமிக்கவர், அதிர்ந்து பேசாதவர். அவருடைய மனைவி கலகை அவருக்கு எதிர்மறையான குணங்கள் கொண்டவள். அவர் எதை சொல்கிறாரோ அதற்கு எதிர்மறையாக பேசுபவள். தனக்கு இப்படி ஒரு மனைவி வாய்த்து விட்டாளே என்று தன் நண்பரிடம் வேதனைப்பட்டு சொன்னார். அந்த நண்பர் அவருக்கு சில புத்திமதிகள் கூறினார். உனக்கு சாப்பாடு தேவை என்றால் சாப்பாடு தேவையில்லை என்று உன் மனைவியிடம் கூறு. அவள் உனக்கு அறுசுவை விருந்தே படைப்பாள். என் துணிகளை துவைக்காதே என்று கூறு. அனைத்து துணிகளையும் துவைத்து உலர்த்தி மடித்து வைத்து விடுவாள். எனக்கு கால் வலிக்கவில்லை, என் கால்களை பிடித்து விடாதே என்று கூறு. அவள் உன் கால் வலி தீரும் வரை சிறப்பாக பிடித்து விடுவாள். பூஜைக்கு வேண்டியவற்றை நீ செய்யாதே என்று கூறு. அவள் மிக சுத்தமாக செய்து முடிப்பாள் என்று நண்பர் கூறியது போல் வேதியர் வீட்டில் நடக்க நண்பர் சொன்னது போல் நடந்தது. வேதியர் மகிழ்வோடு வாழ ஆரம்பித்தார். ஒரு நாள் வேதியர் தன் தந்தைக்கு சிரார்த்தம் செய்துவிட்டு அந்த பொருட்களை எடுத்து நல்ல தண்ணீரில் கொட்டிவிடு என்று மறந்து போய் சொல்லிவிட்டார். அவள் அதை சாக்கடையில் கொட்டிவிட்டு வேதியரை சங்கடப்படுத்தி விட்டாள். கோபம் கொண்ட வேதியர், கலகை, நீ அலகை என்ற பேயாக அலைவாய் என்று சாபமிட்டார். அவள் அதன்படி பேயாக அலைந்தாள். ஒரு நாள் தர்மாங்கதர் தவம் செய்யும் இடத்துக்கு வந்தார். அவள் நிலை கண்டு வருந்திய தர்மாங்கதர் தன் தவத்தின் பயனில் பாதியை அவளுக்கு அளித்து அவளை குணமாக்கினார். இருவரும் சொர்க்கம் சென்றனர். சொர்க்கத்தில் ஸ்ரீமன் நாராயணன் அவர்களுக்கு காட்சி தந்து, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் துன்பம் தந்து கொண்டிருக்கும் ராவணேஸ்வரனை ஒழிக்க நான் மானிட பிறவி எடுப்பேன். அப்போது அயோத்தி மாநகரத்துக்கு மன்னராக தசரதன் என்ற பெயரில் தர்மாங்கதர் அவதரிப்பார். கேகேய நாட்டின் மன்னரின் மகளாக கைகேயி என்ற பெயரில் கலகை அவதரிப்பாள். அதிதியை முதல் மனைவியாக மணம் செய்த தசரதர் கைகேயியை இரண்டாவது மனைவியாக மணப்பார். அவளால் என் ராமவதாரத்தின் நோக்கம் நிறைவேற நான் கானகம் சென்று அங்கே ஏற்படும் இன்னல்களை அனுபவித்து அவதாரத்தின் நோக்கத்தை முடிவு செய்வேன். இதுதான் விதி என்ற காலத்தின் கட்டாயம்.
ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவனால் விதிக்கப்படும் விதிப்படிதான் வாழ்க்கை அமையும், இல்லையா குருதேவா?
ஆமாம் செல்வங்களே, வாருங்கள் குடிலுக்கு செல்வோம்.
வணக்கம் அண்ணா, வர சொன்னீர்களாமே.
ஆம் லக்ஷ்மணா, உன்னை பார்த்தால் சத்ருக்னனை பார்த்த நிம்மதியும் திருப்தியும் ஏற்படும்.
அண்ணா, இன்று ஏன் தங்களுக்கு சத்ருக்கனன் ஞாபகம்? நேற்று இரவு அவனை பற்றி ஏதாவது கனவு கண்டீர்களா?
எப்பொழுதும் அவன் என் நினைவிலேயே இருக்கிறான். அவன் என் அன்பு தம்பி, நம் மூவருக்கும் செல்ல தம்பி. எனக்கு அவன் நினைவு ஏனோ திடீரென்று நேற்று முதல் என் மனதில் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது.
சக்கரவர்த்திக்கு என் வணக்கம். மன்னன் சத்ருகனன் வால்மீகி முனிவர் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். வெற்றி செய்தியுடன் விரைவில் உங்களை சந்திக்க அயோத்தி வருகிறார்.
அப்படியா லக்ஷ்மணா? சத்ருக்னன் வருகிறானாம். 12 வருடங்கள் ஓடிவிட்டன.
நேற்று தான் அவன் போருக்கு புறப்பட்டது போல் தோன்றுகிறது. அதற்குள் 12 வருடங்கள். அவனை பார்க்கும் ஆவல்.
லக்ஷ்மணா, அந்த ஆவல் நிறைவேறும். லவணாசுரனை வென்று இஷ்வகுலத்திற்கு பெருமை சேர்த்து வழியில் வால்மீகி முனிவரின் ஆசி பெற அங்கு சென்றிருக்கிறான். ஆனந்தமான செய்தி. இப்பொழுது சத்ருக்னன் மாமுனிவரின் ஆசி பெற்றுக் கொண்டிருப்பான்.
வாழ்க வெற்றி வீரனே, வாழ்க! நீ பெற்ற வெற்றி சாமானியமான வெற்றி அல்ல, மாபெரும் வெற்றி. இஷ்வாகு குலத்தின் வெற்றி மகுடத்தில் இன்னொரு வைரத்தை பதித்தாய். மாந்தாதாவினால் ஏற்பட்ட களங்கத்தை துடைத்த மாவீரனே, உன்னை வாழ்த்துகிறேன்.
மாமுனிவரே, தாங்கள் வாழ்த்து பெற்றது எனக்கு ஸ்ரீ ராமனருளால் கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன்.
மாநகரம் அதுவே பூமியில் வைகுந்தம். அவதார புருஷன் ஸ்ரீராமன் ஜனனம் நிகழ்ந்த கேந்திரம். அயோத்தி என்றொரு மாநகரம்.
வேத மந்திரங்களைப் போல் இந்த பாடல் வரிகளை ஆனந்தமாக பாடும் அந்த பாலகர்கள் யார்?
நீ லவணாசுரனுடன் போர் புரிய புறப்பட்டுச் சென்றபோது இங்கு வந்தாயே, அப்போது இங்கே ஆசிரமத்தில் அன்று பிறந்த பிள்ளைகள் இவர்கள்.